அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது ஊழியலின் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஊழ் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் thiruvalluvar அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். ஊழ் என்கின்ற அதிகாரம் சற்று முரண்பாடான அதிகாரம்தான். அனுபவ ரீதியாக கூறும்பொழுது அதை ஏற்கத்தான் வேண்டும். அதாவது உணரப்பட வேண்டிய ஒன்றை தவிர அறியப்பட வேண்டிய ஒன்று கிடையாது. அறிவுக்கு அப்பாற்பட்ட அதிகாரம் ஊழ். அதாவது ஊழ் இல்லாத பட்சத்தில் நீ எவ்வளவுதான் சேர்த்தாலும் அதை அனுபவிக்கவே முடியாது. ஊழ் இருக்கின்ற பட்சத்தில் நீ வேண்டாம் என்று உதறிவிட்டு சென்றாலும் அது உன்னிடம் வந்து சேரும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி எழுபத்தி ஆறு. பருகினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொருகினும் போகாதம. உனக்கு உண்டான பொருள் ஊழ் இல்லாத பட்சத்தில் உன்னிடம் நிற்காது. நீ வேண்டாம் என்று உதறிவிட்டு சென்றாலும் ஊழ் இருக்கின்ற பட்சத்தில் அது உன்னிடம் வந்து சேரும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். ஒருவன் அறவழி நில்லாமல் பொருள் சேர்ப்பான், பாவப்பணத்தை சேர்ப்பான், அவனிடம் பொருள் குவிந்து கிடக்கும். இதை பார்க்கும் பொழுது நமக்கு நினைப்பு வரும், பாவப்பணத்தை இப்படி சேர்த்து வைத்திருக்கிறானே என்று தோன்றும். இது இயல்புதான். ஆனால் அதை அவனால் அனுபவிக்க முடியாது என்று குறிப்பிடுகிறார். ஊழ் இல்லாமல் ஒருவனால் அனுபவத்தை பெற முடியாது என்று இந்த குறளில் குறிப்பிடுகிறார். பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி எழுபத்தி ஏழு. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தாருக்கு துய்த்தல் அரிது. எவ்வளவு கோடிக்கணக்கான பணங்களை ஒருவன் சேர்த்து வைத்திருந்தாலும் அவனுக்கு ஊழ் இல்லாத பட்சத்தில் அதை அனுபவிக்க முடியாது என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். இந்த குறளில் நம்மை thiruvalluvar அவர்கள் கிண்டல் செய்கிறார். ஒருவன் வறுமை உற்றுவிட்டான், அவன் மிக சுலபமாக துறவி ஆகிவிடலாம் என்று நக்கல் நையாண்டி செய்கிறார். அதாவது துறவு என்பது பொருட்களையும் பொருட்களின் அனுபவத்தையும் துறப்பது. கடவுள் இயற்கையாகவே அதை ஏற்படுத்தி விட்டார், அவன் துறவியாகி விடலாம் என்று குறிப்பிடுகிறார். ஆனால் அதற்கும் ஊழ் வர வேண்டுமாம். ஏதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி எழுபத்தி எட்டு. துறப்பார் மண் துப்புரவில்லார் ஊரற்பால ஊட்டா கழியுமெனின். தமக்கு தேவையான பொருளும் நுகர்ச்சியும் இல்லாத பொழுது நுகர்ச்சி இல்லாதோர் துறவே மேல் என்று நினைக்க கூடும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். சில விளங்காதவற்றை thiruvalluvar அவர்கள் நம்மிடம் கேள்வியாக கேட்பார். காரணம், நம்முடைய அறிவின் மீது அவருக்கு அவ்வளவு நம்பிக்கை. நல்ல ஊழ் வரும்பொழுது அதை அனுபவிக்கிறாய், கெட்ட ஊழ் வரும்பொழுது அதை ஏற்க மறுக்கிறாயே ஏன் என்று கேள்வியை எழுப்புகிறார்.
பெருஞ்செல்வம் வரும்பொழுது மகிழ்ச்சியாக அனுபவிக்கிறாய், துன்பம் வரும்பொழுது அதை ஏற்க மறுக்கிறாய், அதையும் நீதான் அனுபவிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது. நன்றாங்கால் நல்லாவாக் காண்பவர் அன்றாங்கால் அல்லற் படுவதெவன். நல்லவற்றை நல்லது என நினைப்பவர் தீயவற்றை நடக்கும் பொழுது துன்பப்படுவது ஏன் என்பதே இதன் பொருளாகும். அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை உங்களுடன் பகிர ஆசைப்படுகிறேன். இன்றோடு அறத்துப்பாலை முடிக்கப் போகிறேன் என்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களின் ஆதரவும் இறைவனின் அருளும் திருவள்ளுவரின் ஆசியும் இருப்பதினால்தான் இந்த சேவையை என்னால் தொடர்ந்து செய்ய முடிகிறது. பொருட்பாலுக்கும் உங்களுடைய ஆதரவு தேவை, அளித்துக் கொண்டே இருங்கள். இப்பொழுது குறளுக்குள் செல்லலாம். இந்த குறளில் திருவள்ளுவர் அவர்கள் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது, நல்ல ஊழ் வரும்பொழுது அதை ஏற்கிறாய், கெட்ட ஊழ் வரும்பொழுது அதை மறுக்கிறாய், அதையும் ஏற்கத்தான் வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அந்த கெட்ட ஊழை விலக்குவதற்கு நீ வேறு ஏதாவது வழியை கையாண்டால் அந்த ஊழ் முன் வந்து நிற்கும் என்று குறிப்பிடுகிறார். ஏதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி எண்பது. ஊழிற் பெருவலி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்தூறும். ஊழை விட வலிமையானது வேறொன்றும் கிடையாது. அந்த ஊழை விலக்குவதற்கு நீ வேறு வழியை கையாண்டால் அந்த ஊழ் முன் வந்து நிற்கும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.